திருமணத்துக்கு பிறகு sneha அந்த அளவுக்கு படங்கள்ல தன்னுடைய முகத்தை காட்டுவதே கிடையாதுங்க. வெள்ளித்திரையில இருந்த sneha தற்போது சின்ன திரைக்கு இறங்கி வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு ஜட்ஜா இருந்து வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் அவ்வப்போது வெள்ளித்திரையில் நடிப்பதற்கு பட வாய்ப்புகள் தேடி தான் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் sneha அதற்கெல்லாம் நடிக்கிறதுக்கு மறுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் தற்போது sneha படங்களில் நடிப்பதற்கு மிகவும் ஆர்வம் காட்டி வந்திருப்பதாக பல செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்து வந்துட்டு இருக்குங்க. மேலும் மம்முட்டி நடிப்பில் நேற்று உலகம் முழுவதும் வெளிவந்த the great father படத்தில் sneha அவர்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படம் வந்துட்டு அனைவராலும் வெகுவாக கவரப்பட்டு வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படின்ட்டு எல்லாருமே நம்பி வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நேற்று வெளிவந்த இந்த படம் மிகப்பெரிய சாதனைகள்லாம் படைச்சிருக்கான். அது மட்டும் இல்ல, இந்த படத்தின் முதல் நாள் வசூல் மட்டுமே 4 கோடியே 31 லட்சம் வசூல் செஞ்சிருக்குங்க. இதுதாங்க இது வரைக்கும் கேரளாவில் வெளிவந்த படங்களிலேயே முதல் நாள் வசூல் அதிகம் என்று எல்லாராலும் கூறப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கபாலியே கேரளாவில 4.27 கோடி தான் வந்துட்டு வசூல் செஞ்சிருக்கு. ஆனா இந்த படம் கபாலியை விட கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் வந்துட்டு அதிகமாக வசூல் செஞ்சிருக்கிறதுனால இந்த படத்தை எல்லாருமே தற்போது பார்ப்பதற்கு ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல snehaவும் இருக்காங்க அப்படின்றதுதான் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். இதனாலேயே snehaவுக்கு மார்க்கெட் கிடுகிடுகிடுன்னு உயரப்போகுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தமிழ்ல பல பல வாய்ப்புகளுக்காக ஏறி இறங்கிட்டு இருக்கும் snehaவுக்கு இது இன்னும் வந்துட்டு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்க போகுது. இதுக்கப்புறம் வர எல்லா படங்களிலும் sneha இருப்பதற்கு பல வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.